அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் திருவெம்பாவையிலிருந்து பதினோராம் பாடலை பார்க்க போகின்றோம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன்கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீரு ஆடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையோலோர் எம்பாவாய். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, வண்டுகள் மொய்க்கின்ற மலர்களை கொண்ட குளத்தில், அதாவது குளத்தில் இருக்கக்கூடிய மலர்களில் வண்டுகள் மொய்க்கும், அப்படிப்பட்ட குளத்தில் நாங்கள் முகேன்னு சத்தத்தை எழுப்பி குதித்து விளையாடுவோம். எப்படி விளையாடுவோம் அப்படின்னு கேட்டால், தண்ணீரை குடைந்து குடைந்து நீந்தியபடியே உன்னுடைய திருவடிகளை எண்ணி நாங்கள் பாடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த திருவடிகளை நினைத்து பாடுகின்ற நிலையை தான் இங்கே சொல்கிறாங்க. நாங்கள் பாவை நோன்பை வழி வழியாக நிறைவேற்றி வருகின்றோம், அதை நீ அறிவாய். நீ எப்படிப்பட்டவன்? நெருப்பை போன்றவன், சிவந்த நெருப்பை போன்றவன். அதோடு இல்லாமல் உடலெங்கும் திருநீறு பூசியவன். அது மட்டுமா, செல்வத்துக்கே நீதான் அதிபதி. சிறிய இடையையும் மையிட்ட கண்களையும் உடைய பார்வதி தேவிக்கு நீ மணவாளன். அப்படிப்பட்ட ஐயனே, நீ எங்களையெல்லாம் ஆட்கொள்ள மாட்டாயா? அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை உயிர்களையும் நீ ஆட்கொண்டு எங்களுக்கெல்லாம் பேரின்ப நிலையை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் திருவடிகளை பாடுவதை விட எங்களுக்கு என்ன வந்து பேரின்பம் தரக்கூடியது? சிலந்தி யானை இதுவையெல்லாம் ஆட்கொண்டிருக்கின்றார். அந்த சிலந்தி யானை சொல்லும்போது திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய நாவல் மரத்தில், அதுவும் வெண்ணாவல் மரத்தில் சிவபெருமான் அமர்ந்திருக்கின்றார். அப்போது அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளெல்லாம் காய்ந்து போய் சருகா அப்படியே இறைவனுடைய தலையில் விழுகிறது. அதை பார்த்த சிலந்திக்கு ரொம்ப வருத்தமாயிருது. அதனால் அது என்ன பண்ணுதுன்னா, தன்னோட எச்சிலை கொண்டு வலைப்பின்னல் பந்தல் போல, அதாவது சிவபெருமானுடைய தலைக்கு மேலே ஒரு பந்தலை போடுகின்றது. தினந்தோறும் அந்த யானை ஒன்று என்ன செய்யும்னா, காவிரி ஆற்றிலிருந்து துதிக்கையில் தண்ணீரை எடுத்து வந்து சிவனுக்கு பூஜை பண்ணும். அப்போ இந்த சிலந்தி எச்சில் பந்தல் போட்டு அதை இருப்பதை பார்த்து அது என்ன செய்யும்னா அதை வந்து கலைச்சி விட்டு போயிடும். இப்படி தொடர்ந்து ரெண்டு நாள் செய்யும்போது அந்த சிலந்திக்கு கோபம் வந்துடும். அதனால் இந்த துதிக்கையில் போய், யானையினுடைய துதிக்கையில் போய் அது கடித்து விடும். கடித்து விட்டோன்னா இந்த வலியை பொறுக்க முடியாத யானை என்ன செய்யும்னா ஓங்கி தரையில் அடிக்கும். அதில் சிலந்தியும் செத்து போயிடும், யானையும் செத்து போயிடும். ஆனாலும் சிவபெருமான் இவர்கள் இருவரையும் ஆட்கொண்டு விடுவார்கள். அப்படிப்பட்ட இறைவன்தான் நாம் எல்லோரையும் ஆட்கொண்டு விட்டு என்ன செய்யணும், பிறவாத நிலையை தர வேண்டும் என்பதை இந்த பாடலில் சொல்கிறாங்க. அதுக்காக தான் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவாய நம்ம என சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே மதியாகும், அதுவல்லாததெல்லாம் விதியாய் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பாடலை சிவபெருமானுடைய ச பெருமையை சொல்லி நாம் பிறவா நிலையை அடைய வேண்டும் என்று கூறுவதாக இந்த பாடல் அமைகிறது. இதை படித்து மகிழ வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.